சோம் பல்பொடி, சோம் பல்பொடி.
காரம் காரம் காரம்
யோ நல்லா கத்தியா, காரன்றதே கம்மியா கத்துறியா?
காரம் காரம். ஸ்வீட்டு வாங்கினா காரம் ஃப்ரீ.
நோ, அங்க என்ன விற்கிறானுங்க?
ஸ்வீட்டு ஸ்வீட்டுன்றானுங்க.
தீபாவளி முடிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு, இப்போ போய் ஸ்வீட்டை விற்கிறானுங்க.
தெரியுமா, எல்லாத்தையும் சாம்பிள் பாக்குறோன்ட்டு அப்படியே செதைச்சிருவோம்.
வேணா,
ஸ்வீட்டு ஸ்வீட்டு.
காரம் காரம்.
ஏய், எங்களுக்கு தெரியாதா? எங்க அம்மா எப்பவுமே கோயம்பு வச்சா காரமா தான் வைக்கும்.
டே காட்டெருமை மூஞ்சிய, உங்க அம்மா வைக்கிற கார குழம்பு வேற, நாங்க விற்கிற காரம் வேற.
எங்க அண்ணனே நீ கலாய்க்கிறியா?
டேய் அது இருக்கட்டும், உங்களுக்கு என்ன வேணும்ப்பா?
யோ பைத்தியக்கார, அவனுக்கு தான் காரம் வேணாம்னு சொல்றானுங்களே.
காரம் வேணுமா? ஸ்பெஷல் காரமா சாதா காரமா?
ஓ, சாம்பிள்லேயே ரெண்டு ஐட்டம் வச்சுக்கிறியா? சாதா ஒன்று, ஸ்பெஷல் ஒன்று. அப்போ ரெண்டுத்துலயும் ஒன்று ஒன்று கொடு.
நோ, நீ சாதா இருக்கு, நீ ஸ்பெஷல் குடு.
சரிடா, ஸ்பெஷலே சாப்பிடு, எனக்கு சாதா குடுத்துருப்பா.
டேய் சாதா இந்த தாத்தா கிட்ட இருக்குது, ஸ்பெஷல் என் பேரங்கிட்ட இருக்குது. இந்தாடா சாதா தரேன்.
யோ, எவ்வளோ நேரம் ஏன் எடுப்ப? குடியா.
டேய் கண்ணை மூடிக்கோ, பட்டுன்னு சாப்பிட்டுடணும். காத்துல போயிடுச்சுன்னா காக்கா நமுத்து போடும்.
சரி. ஆ, காட்டு
நீ தானப்பா காரம் வேணும்னு கேட்ட. இந்த காரம் தேரணும்னா இந்தா இத குடி.
நேதி அது?
காரத்தை தீர்க்கக்கூடிய மருந்து.
நோ, நீ ஏன் சாதா கேட்ட? இப்ப நீ மாட்டிக்கினியா? யோ, ஸ்பெஷல் குடியா.
இந்தாப்பா பெசல்லு.
தம்பி, ஸ்பெஷலு காரம் அதிகமா இருக்கும், சாப்பிடு.
யோ, காரத்து கேட்ட காஞ்ச மிளகா பச்சை மிளகா குடிக்கிறீங்க, ஸ்வீட்னா என்ன குடிப்பீங்க?
எண்ணெய் கொடுக்க மாட்டோம், சர்க்கரை கொடுப்போம்.
என்னப்பா அங்க சத்தம்? என்னங்க தெருவுல இருந்து காலங்காத்தால சத்தம் போடுங்கிறீங்க? இப்படி வாங்கப்பா.
யோ இவனுக்கு வேலைக்கு ஆக மாட்டானுங்க, வா அங்க கூப்பிடுறாங்க போலாம்.
வாங்கடா.
யோ, நில்லுங்க, நாங்கள வந்துடுறான்.
என்னப்பா அங்க சத்தம் போடுங்கிறீங்க? வாங்கப்பா அப்படி.
சத்தமா முத்து கொடுக்குற இடத்த மொத்தமா காலி பண்ணிட்டான் இருந்தாலும்
என்ன மொத்தமா? ஆம்பளைக்கு ஆம்பளை மொத்தமா? ஐயோ, அறிவுறுப்பா இருக்காது.
அப்பா எங்க போற?
வாமா.
ஸ்வீட் வாங்கினா காரம் பெரியன்னு சொன்னான். அவன் காரத்தை வாங்கி சாப்பிட்டான் அந்த கபோதிய, நல்லா இல்லைன்றான்.
அட கபாடி, நாங்க சாம்பிள் தானே கேட்டோம், சாப்பிட்டு ஸ்வீட் கொடுக்காம நீ தானே காரத்தை கொடுத்த. நான் காரத்தை கொடுத்து எங்களை முடிக்கலான்னு பாக்குறியா?
ஏம்பா தம்பி, பெரியவருக்கு மரியாதை கொடுத்து பேசுவா. ஏம்பா பெரியவருப்பா அந்த மாதிரி பேசுற? ஏம்பா நீ என்னப்பா கம்முனுக்குற வாய முடிக்கினு? வாயை திறந்தா சொல்லுப்பா தம்பி, அழகுப்பா.
பேச முடியாத அளவுக்கு தான் இந்த கேட்டு பையன் பண்ணிட்டானா, அதனால தான் இவன் பேசுறான்.
அவனுக்கு தான் வாங்க மாட்டான்னு சொல்லிட்டு உன்கிட்ட வந்தேன், நீயும் பேசினே இருக்கிற.
ஒரு பொருளை பேசாத தானே வாங்கணும், பேசாத வாங்குறேன் பாரு.
ஏ நட்டையா, என்ன சொல்ல வர நீ?
நீங்க தானேப்பா பேசாம கேட்க சொன்னீங்க, அதனால தான் பேசாத கேட்டேன். அது உங்களுக்கு புரியலையா?
அப்பா நான் சொல்ற ஒரு கிலோ ஸ்வீட்டா டேஸ்ட் பாருங்க சொல்றாங்க. நோ, நம்ம தான் வேஸ்ட் போல. அவங்க பேரு டேஸ்டுக்கே ஒரு கிலோவா.
அப்போ கரெக்டான ஆளுகிட்ட தான் மாட்டிக்கிறாங்க. இப்ப காலியாயிடுவாங்க பாரு.
ஐயோ, போற பக்கம் பார்த்தா எனக்கு மூச்சு விட்றானு போலயா.
டேய், யாருக்கிட்டா? பேபி கிட்டேவா? யோ, நான் வாங்குறியா இல்லையா? நாங்க கிளம்புறோம்.
இவனுங்களா? ஏய், உங்களை தான் தேடி நீ.
டேய், இவனு யாரா ரெண்டு பேரு வந்து சட்டையை பிடிக்கிறானுங்க? இவனுங்க நம்மள மீறி காரத்தை சாப்பிட்டு இருப்பானுங்களோ?
ஓ, அப்படிதான் நானும் நினைக்கிறேன். இருக்கேன் பா, எங்களை மாதிரி உங்களுக்கும் இவன் காரம் குத்துறானா?
இல்லப்பா.
அப்புறம் நானே அப்புறம் எதுக்குன்னே சட்டையை பிடிக்கிறீங்க? நானே வாங்கலாம்னு பாத்துட்டு இருக்கேன்.
இல்லப்பா, இந்த நாய் சூட்டே குத்துட்டான்பா.
யோ, ஸ்வீட்டை குத்தா சந்தோஷம் தானே, நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
தம்பி, எங்களுக்கு என்ன வயசு ஆகும்னு நினைக்கிறேன்? அவருக்கு முப்பது வயசு, எனக்கு முப்பத்தஞ்சு வயசு.
தலையை பாரு எப்படி இருக்குது, எண்பத்தஞ்சு வயசு மாதிரி ஆயிப்போச்சு.
யோ, அதுக்கோசம் அவன டையா விக்கிறான். டை அடிக்கணும்னா போய் முடி வெட்டுற கடைக்கு போயா?
அவன் முட்டாள என்ன டை அடிக்கடை வந்தான், அவன் குத்த சோம்பு எடுத்துட்டா என் தலை மாதிரி ஆயிடுச்சு பேரா.
நான் நம்மளுக்கு வாய் தான் போச்சு, அவனுக்கு வாழ்க்கையே போச்சு. நீ மட்டும் ஸ்டோன் பப்படி சாப்பிட்ட உன் முடி.
டேய் சிரிக்காதடா, சிரிச்சவாயா. என் வாழ்க்கை போத்து உனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குதா? அம்மாண்ட சொல்றேன் தெரிஞ்சுக்கோ.
நான் அம்மா கிட்ட மட்டும் சொல்லாதண்ணா. அப்பா அதெல்லாம் ஒண்ணும் அவங்களும் பித்து நிறைய இருப்பாங்க.
டேய் நட்டையா, என்னடா அந்த பொண்ணு எப்ப பார்த்தாலும் ஹிந்திலேயே பேசிட்டு போதியா?
அது ஹிந்திக்காரி பொண்ணா இருக்கும்.
ஆ?
யோ, அவனுக்கு அப்படிதான் சொல்லுவாங்க. உன்கிட்ட பேசுன நேரத்துக்கு பக்கத்துல போய் இருந்தா பத்து பாக்ஸ் வித்திருப்பேன். நீங்க வித்துருவீங்க எங்க ஊர்ல, அங்க அதை நான் பார்க்கணுமா? வாட்டா போறா. ஓ, தலைவர் சீட்டு வாங்குறேன்னு சொன்னாங்களா? வா போவோம்.
ஸ்வீட் வாங்க சொல்லப்பா, உங்க ரெண்டு பேரும் சுல்க எடுக்க சொன்னாங்க, வாங்க போவோம்.
ஏய் நில்லுங்கடா, எதுல அந்த தலைவர் விட்டாண்டா?
அதுவா தலைவரை பார்க்க வந்தா.
என்ன கவனிக்காம தலைவரை பார்க்க முடியுமா?
பெருசு கம்முன்னு இருப்பா. ஆ, அவன் ரொம்ப நாளா ஆட்டம் அடிக்கிறான் என்கிட்ட. ஏம்பா, என் கணக்குல ஒரு ஸ்வீட்டை கொடுப்பா அவனுக்கு.
அந்த பயரட்ட உனக்கு அன்னைக்கு திட்டம் இன்னைக்கு தான் பயம் வருது போலுக்குது. நானும் எடுத்துக்கிறேன். ஒன்னு எடுத்துக்கோ, ரெண்டு எடுத்துக்கோ.
ஒன்னு எடுத்துக்கு போதும்.
ஆ, போய் சாலி சாப்பிட்டு இன்னைக்கு ஸ்வீட்டு தான். ஓஹோ.
தலைவரே தலைவரே, இது ஒண்ணு செல்லு பைத்தியம். செல்லுக்குள்ள போனாலே வேற உலகத்துக்குள்ள போயிடுது. பாத்தீங்களா, நியூஸ்ல எல்லாம் போறாங்க, செல்லு பார்க்க கூடாது, செல்லு பார்க்கணும்னா போன் பண்றதுக்கு மட்டும்தான். இது பாரு எப்படி பாத்துனுக்குது குரங்கு மூஞ்சி.
என்னப்பா என்ன கூட்டியா?
தம்பி கரெக்டா சொன்னேன். அது பேர் உனக்கு மட்டும் எப்படா தெரியும்? கூட்டம் ஒண்ணு பாக்குது குரங்கு மூஞ்சி.
ஊர்ல வேற அப்படிதான் சொல்லுவாங்க, அதனால தான் அதை வச்சு நான் சொன்னேன்.
என்னப்பா எல்லாம் கும்பலா வந்துக்கிறீங்க? யார் வீட்டு ஃபங்க்ஷனு?
ஃபங்க்ஷனா மேடம்? இவங்க ரெண்டு பேரால தான் இந்த ஊருக்கே டென்ஷன்.
தெரியாம சொல்லாத, ரெண்டு இல்ல மூணு.
என்னப்பா சொல்ற? இவங்க ரெண்டு பேர் தானப்பா?
யோ, எதிர உட்காந்துருக்கு பாரு, இதான் என் ஊருக்கு முதல் டென்ஷன்.
ஏண்டா நீ ஓட்டு போடுறதுக்கு நான் காசு கொடுக்கல, ஊர் எதிர என் மானத்தை வாங்குறியா? அதெல்லாம் விடுங்க, என்னாச்சு, என்ன பிரச்சனை?
மேடம், இவங்க ரெண்டு பேருக்கும் ஸ்வீட்டை குடுத்துட்டாங்களா?
ஸ்வீட் தானே கொடுத்தானுங்க, விஷமா கொடுத்தானுங்க.
ஓ அப்படியா?
எப்பா இவங்களுக்கு ஒரு சோப்பு அப்படி கொடுங்க.
டேய், ஊர் மக்கள் நானும் ஒண்ணா ஒரு பாக்ஸ் தான் கொடுப்பீங்களா எனக்கு?
தலைவரே வேணா வேணா வேணா.
தலைவரே பாத்தியா, உங்களை மயிருக்கு சமம்னு சொல்றான் அவன்.
அவன் மயிரே இல்லாத பையன் அப்படிதான் பேசுவான். ஐயோ நீ சூட்டி குடியா.
மேடம் தட்டோட உங்களுக்கு தான்.
ஏம்பா இதுக்கெல்லாம் காசு யாரு கொடுப்பாங்க?
அதெல்லாம் பஞ்சாயத்து கணக்குல வச்சுக்கப்பா.
நோ தெரிஞ்சா அவங்க என்ன சொல்றாங்கன்னு பஞ்சாயத்து கணக்கு போல வச்சுக்கிறான்.
ஓ
அட கர்ம முடிச்சவங்களா, பஞ்சாயத்து கணக்குல வச்சுக்க சொன்னேன்டா.
மேடம் அதுதான் மேடம் அவன் நாசுக்கா சொன்னான்.
ஆமா மேடம்.
யோ தாத்தா காசை வாங்கியா?
ஏய் இவனுங்க காசு தர மாதிரியே தெரியலடா. இந்த மாதிரி இந்த வாட்டி சோப்பு அப்படி, அடுத்த வாட்டி காரப்பொடி, மொத்தம் ஒரு காரப்பொடிடா.
காரப்பொடியா?
யோ வாயா.
ஏய், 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 காரப்பொடிடா காரப்பொடிடா.
ஓ காரப்பொடி எடுத்துன்னு போறீங்களா? இப்ப சோம்பொடி சாப்பிட்டு அடுத்த காரப்பொடி சாப்பிடுவோம்.
ப்ரோ இது காமெடி வீடியோ நான் தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது மட்டும் இல்லாம நம்ம பட்டாப்பட்டி குக்கிங்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கு. அதுவும் உங்க சப்போர்ட்டில் தான் போயிட்டு இருக்கு.
நம்ம சேனல் மூலியமா ஒரு ஆசிரமத்துக்கு நாங்க எங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்றோம்.
எல்லாம் உங்களோட ஆதரவில் தான் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒன்று தான்,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.